நானும் நன்றாகவே இருக்கிறேன். சாப்பிட்டீங்க? லைக் போடுங்க. நீங்கள் போடல பாருங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? விஜய் அண்டு பவீன்குமார் என்ன சாப்பிட்டீங்க?
இவன் மூக்கு வெள்ளையேன்னு இருக்குது.
ம்.
அவன் மூக்கு கட்டங்கரேன்னு.
யார் பட்டுவா பிங்கி?
பட்டு மூக்கு கருப்பாக இருக்கு.
பிங்கி முஞ்சி பிங்கி கலர் அப்படி.
பிங்கி மூக்கு வெள்ளையேன்னு இருக்கு.
ஹாய் கோவிந்தராஜன், வெல்கமுங்கோ வெல்கமுங்கோ. வணக்கமுங்கோ இல்லை வெல்கமுங்கோ. நல்லா இருக்குல்ல? லைக் போடவே இல்லை கோவிந்தராஜன், போடுங்க லைக்கை. லைக்கு போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. வெண்டைக்காய் தொக்கு சாப்பிட்டேன். நீங்கள் பாடுறா வெண்டைக்காய் தொக்குலாம் சாப்பிட்றீங்களா? ஈ மூணு லைக். I cameraman please. பிரபு ஒன்றுமே புரியல விடுங்க. அவ்வளோ பெரிய கமெண்ட் படிக்கிற அளவுக்கு நான் ஒரு லைவ்ல பார்த்தேங்க. அந்த லைவ்ல சொன்னாங்க, ஐயோ எனக்கு வெறுப்பாக இருக்குது, நீங்கள் போடுற இவ்வளோ பெரிய கமெண்டை படிக்கவே எனக்கு பிடிக்கல, கமெண்டை சின்னதாக போடுங்க, இவ்வளோ கட்டுரை போட்டால் எப்படி படிக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்போ நான் நான் அந்த லைவ்ல இருந்தேன். நான் அப்போ கேட்டேன், சிஸ்டர் நீங்கள் உட்காந்துருக்கிறதே கமெண்ட்ஸை படிக்க தானே. ஹாய் சரண். அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி சொல்கிறீங்க? அப்போ நாங்கள் ஏதாவது உங்ககிட்ட சொன்னோன்னா எப்படி பேசுறதுன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நார்மலாக கேட்டிங்கன்னா பரவாயில்ல. ஹாய் எல்லோரும் லைக் போடுங்கப்பா. சும்மாவே ஏதோ சம்மந்தம் இல்லாத கட்டுரை போட்டிங்கன்னா நார்மலாக போடுற கமெண்ட்ஸை கூட படிக்க முடியல, நீங்கள் எதோ போட்டால் எப்படி தான் புரியும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி இப்போ சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் போடுற கமெண்டை இதனால தான் அவங்க சொல்கிறாங்கன்னு இப்போ தான் புரியுது. சொல்லுவாங்கல்ல, பட்டாதான் தெரியும். அந்த மாதிரி இதுதான் அதுன்னு நினைக்கிறேன். முடியல, I am really tired. நீங்கள் பண்ணுற வேலைக்கு மனசாட்சி இருக்கு தான் எங்கேயாச்சும். நான் சென்னை, நீங்கள்? Okay, take care Prabhu, tata bye. போயிட்டு வாங்க போங்க.
நான் சென்னை விஜய். நீங்கள் எந்த ஊர்? ஐயோ மறந்துட்டேன். நான் சென்னை இல்லை. நான் வந்து நான் வந்து நான் வந்து என்ன ஊர் பேர்? டெல்லி. லைக் போட்டு விட்டேன். இரவு வணக்கம். சாப்பிட்ணுங்க, இன்னும் சாப்பிடல. வெள்ளிக்கிழமை அமாவாசை கோயிலுக்கு போனீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோயிலுக்குலாம் நான் போகலங்க. சாப்பிடணும் இனிமேல் சாம்பார். நான் ஈரோடு, இப்போ பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்களா விஜய்? ஓகேப்பா, நல்லபடியாக ஒர்க் பண்ணுங்க. ம் அதானடா, அதே தானுங்களா? நானாப்பா? நான் வந்து டெல்லிப்பா. நீங்கள் எந்த ஊர்? ஆமாம், நான் டெல்லி. நான் ஆப்பிரிக்கா, என்னோட கணவர் சவுத் ஆப்பிரிக்கா. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து டெல்லியில் இருக்கோம்.
நான் சவுத் ஆப்பிரிக்காவில் ஜாம் ஜாம் பேக்கரி பக்கத்தில் இருக்கேன்.
கேட்டீரா? அவர் அமெரிக்காவில் இருக்காரா? ஒருத்தர் பாபு காஞ்சிபுரத்தில் இருக்காங்களாம்.
அவர் காஞ்சிபுரத்தில் காய் வித்துன்னு இருக்காரு.
ஹாய், குட் மார்னிங்கா எஸ்எஸ் பிரதர்.
வேற யார் எங்க இருக்காரு? வேற யார் எங்க?
ஜப்பானா? இன்னொருத்தர் யார் அது?
ம்.
யாரோ ஒருத்தர் ஜப்பான் போட்டுருக்காரு. தேவேந்திரன்.